ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மழை இல்லாதனால காட்டுக்குள்ளே இருக்கிற விலங்குகளுக்கு மட்டும்தான் தண்ணி இல்லைன்னு இல்லைங்க. நம்ம நம்மளை சுற்றி ஒரு சில பாம்புகள்லாம் இருக்கும். அந்த பாம்புகளுக்கு கூட தண்ணி இல்லாமல் போகலாம். எங்கள் கிணத்துல வந்து ஒரு பாம்பு தண்ணி குடிச்சிட்டு போச்சு. அப்போ வந்து அப்பா சொன்னார், இதை விட பெரிய பாம்பு கூட ஒன்று வந்து தண்ணி குடிச்சிச்சான். அந்த தண்ணியிலேருந்து மேலே கிணறு வரைக்குமே அதோட நீளம் இருந்துச்சாம். அந்த பாம்புகள்லாம் எங்கே இருந்துச்சுன்னே தெரியல, வெயில் தாங்க முடியாமல் இப்போல்லாம் வெளியே வருது அப்படின்னு சொன்னார். அதனால் அதுகளுக்கும் நம்ம தண்ணி வச்சுட்டு அது பொழைச்சி போகட்டும், அதுக்கும் உயிர் வாழணும்ல. அப்புறம் நாங்கள் வந்துட்டு தண்ணி கட்டிகிட்டு இருந்தோம். தண்ணி எடுத்து விட்டு தண்ணி கட்டிக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்துட்டு யுகனுக்கு வந்துட்டு ஒரு அக்கா வந்துட்டு, அக்கானா எங்களுக்கு ரிலேஷன் தான், பக்கத்து தோட்டத்தில்.
ஏ நீலக்கா நீலக்கா அங்க பாரு.
அவங்க வந்துட்டு யுகனுக்கு கொய்யாக்காய் கொண்டு வந்தாங்க. உங்களுக்கு யாரெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்க பக்கத்து வீட்டில், இல்லை தோட்டத்துக்குள்ளே இருந்தால் இந்த மாதிரிலாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. எங்களுக்கு வந்துட்டு யுகன் அம்மா வீட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னாவே யாராச்சும் வந்து ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொடுத்துருவாங்க.
போ போய் வாங்கிக்கோ.
அந்த அக்கா வந்து டெய்லி அடிக்கடி அவங்க வீட்டில் மாங்காவும் கொய்யாக்காவும் இருக்குது, அவங்க வந்து டெய்லி கொடுப்பாங்க. அவன் இங்கே விளையாட்டு இருக்கான், அவங்க ரோட்டில் போயிட்டு இருக்காங்க. கூப்பிட்டாங்க, இங்கே வா கொய்யாக்காய் கொண்டு வந்திருக்கேன் வான்னு சொன்னால் அவன் குளிக்கிறத விட்டுட்டு ஓடுறான் கொய்யாக்காய் வாங்குறதுக்காக. அவங்க வந்து செம்பரி ஆடெல்லாம் வச்சுருக்காங்க. அது செம்பரி ஆடு சுற்றி போய் மேய்ஞ்சிட்டு வந்துடும். அப்புறம் அவங்களும் அது கூடயே போகணும். ஆனால் ஆடு மேய்க்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க.
அவனே வாங்கிட்டு வரட்டு.
ஆடு மேய்ச்சோம்னா கால் வலி வந்துடும்னு நினைக்கிறேன்.
பனியன்ல வாங்கிக்கோ.
ஆனால் இப்போ எங்கேயுமே அதுக்கு சாப்பிட்றதுக்கான தீனி எதுவுமே இல்லை. ஆனால் ஏதோ ஒன்று அப்படியே பொறுக்கிட்டே போகும்.
வாங்கிட்டு வர.
செம்பரி ஆடு முதல்ல இப்படி தலை குனிஞ்சிட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒன்று சாப்பிடணும்ல, அதனால் அவங்களும் ஆடு மேய்க்க போகிறாங்க. அப்புறம் அப்படியே யுகனுக்கும் கொய்யாக்காய் கொடுக்குறாங்க. இதில் வேறு அவன் அங்கேருந்து எடுத்துகிட்டு வரக்குள்ளே ஒவ்வொரு கொய்யாக்காவாக கீழே விழு விழுக்காட்டிகிட்டே வந்தான். சரி எப்படியோ கொண்டு வரட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்.
இரு இரு வரட்டு வரட்டு. நான் திருப்பி விட்டு போய்
அந்த அக்கா எனக்கு ஆடு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. எங்கள் ஏரியாவில் மேக்ஸிமம் இந்த ஆடு மாடு இந்த மாதிரி அதிகமாக இருக்கும். செம்மறி ஆடு இந்த ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் டைம்னால் வந்துட்டு செம்மறி ஆடெல்லாம் வாங்குவாங்க, நல்லா ரேட்டுக்கு போகும்.
வா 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 போய் அடிச்சுக்கலாம் வா. அதுக்கு தான் சொல்றேன் வா.
கொய்யாக்காவுக்காக குளிச்சுட்டு இருந்த ஆளுங்க கூட ஓடிட்டான். அவனுக்கு கொய்யாக்காய் ரொம்ப பிடிக்கும்.
ஆ
அது இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதிரிலாம் யாரெல்லாம் எது எதெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்கிட்டு வந்ததும் கழுவிட்டு இன்னும் சாப்பிட வேண்டியதுதான்.
மண்ணாமா இதை போயிட்டு கொடுத்துரு.
எனக்கு மட்டும் கொடுக்காம அமத்தாவும் பேரனும் மட்டுமே சாப்பிட்றாங்க. சரி சாப்பிட்டு தரேன்னு விட்டுட்டேன். Thank you, bye.